பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மகிமை உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவரின் காலை தினத்துல சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம நினைச்சு பார்க்கிறோம், நம்ம எல்லாருமே வந்து அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். நம்ம நினைக்கிறோம், நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம், நம்ம எப்படி விடுதலையாக்கப்பட்டோம், நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதோட சரியாச்சு, அப்படிதானே இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நாம சாதாரணமா நினைக்க வேண்டாம். அவருடைய தீர்மானத்துல நீங்க இருக்கிறபடினால, தீர்மானத்துல நீங்க அவருடைய தீர்மானத்துக்குள்ள நீங்க வந்தபடினாலதான் ஆண்டவர் உங்களை ரட்சித்திருக்கிறார், ஆண்டவர் உங்களை சந்தித்திருக்கிறார். ஆதலால் அந்த தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற உன்னதமான ஆசீர்வாதம் என்றால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குமா. அந்த சகலமும் ஒன்னு ரெண்டு காரியங்கள் அல்ல, ஏதோ நம்ம நினைக்கிற காரியங்கள் மாத்திரம் அல்ல, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று ஆண்டவர் நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில தெரிவிக்கிறார். இப்ப சகலமும் நம்ம நினைக்கலாம், ஒருவேளை இந்த காரியங்கள் நமக்கு நடக்குமா நடக்காதா நீங்க சந்தேகப்படலாம், நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறபடியால், அவருடைய உடன்படிக்கை உட்ட உட்பட்டவர்களா இருக்கிறபடியால் ஆண்டவர் உங்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிற தேவனா இருக்கிறார். எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்து தருவார். எல்லா வேலை வாய்ப்பு காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை திரும பிரச்சனை திருமண காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை கடன் பிரச்சனையினால் சிக்கி தவித்து அதுல வெளிவர வெளிவர முடியாதபடியான காரியங்களா இருக்கலாம். ஆனா எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களுக்கு வெளிவர உதவி செய்வார். விசுவாசத்தை மாத்திரம் விட்டு விடாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், தீர்மானத்தின்படி ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறபடியால் எல்லா காரியங்களும் நன்மையாய் முடியும்படி கர்த்தர் கட்டளையிடுவார். ஒருவேளை இந்த காரியம் இப்படி தீமையா முடிஞ்சிருச்சே, நான் நினைச்ச மாதிரி வரலையே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா அது ஒருவேளை தேவனுக்கு சித்தம் இல்லாத காரியமா இருக்கலாம். அது தேர்ம தேவன் வந்து அந்த காரியத்தை வந்து எப்படி நினைச்சிருக்கலாம்னா, அந்த காரியத்தை நன்மைக்கு ஏதுவாய் கூட நினைச்சிருக்கலாம். அந்த இந்த காரியம் மூலமா உங்களுக்கு வேற ஏதாவது நன்மையை ஆண்டவர் நினைப்பு வச்சிருக்கலாம், நினைவுல வைத்திருக்கலாம். அதனால எந்த விதத்துல நீங்க சோர்ந்து போக வேண்டாம். எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்த ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர் ஒவ்வொருவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று பார்க்கிறோமே சுவாமி. அப்பா, சகல காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாய் அப்பா நீங்க நடத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துறோம். நான் என் காரியம் இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இந்த இடத்துல தோத்துட்டேனே, இந்த இடத்துல விழுந்துட்டேனே அப்படின்னு அப்பா நாங்கள் சோர்ந்து போய் விடாதபடி அந்த காரியங்கள் எல்லாம் நீ நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி கொண்டிருக்கிற என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. எல்லாவற்றையும் சகலம் நன்மைக்கு ஏதுவாய் நீ நடத்த போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா விசுவாச குறைச்சல்களையும் எடுத்து போட்டு விசுவாசத்துல பலவான்களாய் தைரியவான்களாய் விசுவாசத்துல அப்பா தெளிந்த புத்தி உள்ளவர்களை காணப்பட்டு அப்பா சகலத்தையும் உமக்கு பிரியமாய் வாழ்ந்து அப்பா நீர் எங்களுக்குள்ள இருந்து அப்பா பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். அதை நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்பா தொடர்ந்து வழி நடத்துங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.